அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, வணக்கம். சூரிய பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் டிசம்பர் 16ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசி, உங்களுடைய தன குடும்ப வாக்குஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திற்கு அவர் செல்கிறார். ஏற்கனவே ராசிநாதன் செவ்வாய் இரண்டில் இருக்கிறார். ஆக பேச்சில் கவனம் தேவை, செயல்பாட்டில் கவனம் தேவை. உடலில் உஷ்ணம் அதிகரிக்கும், சூடான பேச்சுவார்த்தைகள் வரும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கலாம். கடன் தொந்தரவு வரலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உத்தியோகத்தில் உழைப்பு அதிகம். உயர் அதிகாரிகள் தங்களை குறை சொல்லிக்கொண்டே இருப்பார். மற்றவருடைய வேலையையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். உத்தியோகத்தில் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு தற்போது கிடைக்காது. இடமாற்றம் வேண்டுவோருக்கு தடங்கல்கள் தாமதங்கள் உண்டாகலாம். தொழில்துறை அன்பர்கள், மருத்துவ தொழில், நகை சம்பந்தப்பட்ட தொழில், வட்டி வரவு செலவு தொழில் செய்வோருக்கு தொழிலில் கவனமாக இருத்தல் வேண்டும். இல்லாவிட்டால் நஷ்டம் வர வாய்ப்பு உண்டு. வியாபாரிகள் சிவப்பு நிற பொருட்கள், ஆரஞ்சு நிற பொருட்கள், ஆரஞ்சு ரசாயன பொருட்கள், மருத்துவ பொருட்கள், மூலிகை, கோதுமை, அரிசி, மிளகாய், தேங்காய், ஏலக்காய், பெருங்காயம் போன்றவற்றை விற்பனை செய்யும் வியாபாரிகள் கவனமாக இருத்தல் வேண்டும். இல்லாவிட்டால் நஷ்டம் வர வாய்ப்பு உண்டு. விவசாயத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். ஏற்கனவே விவசாயம் சம்பந்தப்பட்ட கிரகம் செவ்வாய் சாதகமாக இல்லை. சூரியனும் இணைவதால் விவசாயத்தில் தங்களுக்கு மிகவும் கடினம். மகசூல் அதிகரிக்காது, பயிர்கள் செழிக்காது. விவசாயத்துக்கு தேவையான உரங்கள், மருந்துகள் கிடைப்பதில் தட்டுப்பாடு நிலவும். கால்நடைகளுக்கு நோய் நொடிகள் வரலாம். அதிக செலவு வைக்கும். அரசியல் துறை நண்பர்கள் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய கட்சிகள் கிடைக்க வேண்டிய பதவிகள் கிடைக்காது. தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்பட மாட்டாது. ஆக விருச்சிக ராசி அன்பர்கள் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். உத்தியோகத்தில் கவனம், குடும்பத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் துறை உத்தியோகத்தில் அனைத்து விதங்களிலும் கவனமாக இருத்தல் வேண்டும். கோவிலுக்கு சென்றால் சூரிய பகவானை வழிபடுங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள். ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யலாம். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.